100 வண்டி, நான் 200 வண்டி போகுதுன்னா எப்படி போகுது வருது? தலைவர் வந்து காசு வாங்கினாரு, அதை பண்ணிட்டாரு, அது மாதிரி எதனா இருந்தா சொல்லுங்க காரணம்.
திரும்பி நான் தீர்த்தி விட்டு போடா. அப்படி திருப்பி தீர்த்தினோட.
ஜெயராபா, அந்த மண்ணை ஈத்தரிச்ச பழத்தை விட சொல்றான்.
ஆ?
எந்த மண்ணை தானோ குழ குழ போகாது. மண்ணை எங்க
ஈத்தா சொல்லுப்பா, அந்த மண்ணை.
உள்ளார மழையில, அவ்வளோ மழையில சூளை வண்டி போகுது, தடுத்து நிறுத்துங்க. ஏன் சூளை வண்டி போகுதுன்னு தடுத்து நிறுத்துங்க. பர்சனல் ஏன் யூஸ் எதுனா போய் எதனா வழி வீணாகுதா சொல்லுங்க. வந்து வெளியில இருந்து வந்து பொழைக்கிறான்னா அவன் வழியை ஒழுங்கா வச்சுக்க வேண்டியது அவன் கடமை. இன்னும் மெஷர்மெண்ட் எடுக்கல, இன்னும் அடிச்ச பழம் கூட பிரிக்காத கிடக்குது. யாருன்னா எனக்கு இந்த வேலை செஞ்ச பணத்தை கொடுத்துட்டு நீங்க மண்ணை தள்ளிங்க, ஏதாவது பண்ணுங்க.
சரி, இப்ப சவம் எப்படியா நான் போறது?
போது வழி இருக்கிறத சீர் பண்ணி தான் போகணும். வழியை பயன்படுத்தணும், சீர் பண்ணி கொடுக்க சொல்லுவா.
வண்டி பயன்படுத்தல, அது கூட வண்டி போக போக தெரியல. இப்ப அதை தூக்கி போறதுக்கோ இல்ல வண்டி போகுமா?
ஏம்பா, அவன் ரெகுலரா பயன்படுத்துறது தான் சரி பண்ணி கொடுக்கணும்.
நம்ம சவம் வண்டி போறது செட் ஆகுமா?
அவன் தான் சீர் பண்ணி கொடுக்கணும். அதை தான் சொல்றான். எல்லாம் சீர் பண்ணி கொடுக்கணும், சீர் பண்ணி கொடுத்தா அவன் தானே இந்த வழியை பயன்படுத்துறான். நாமளா பயன்படுத்துறான்? பஞ்சாயத்துல இந்த வழியை பயன்படுத்து, பஞ்சாயத்துல சரியில்லாத கிடக்கா சொல்லு. இன்னைக்கு கூட கல்லை ஏற்றி போறான். அதுல அவன் எப்படி ஏற்றி போறான்? எந்த தைரியத்துல ஏற்றி போறான்?
சரி, அவன் வண்டி ஏத்தி போறான், அது பாலம் போகுது. இப்ப நம்ம சவம் தற்செயலா போறதால இந்த பாலம் போட்டீங்க. ஏன் அது போறதுக்கு ரெடி பண்ணி விடலாம்ல இப்ப?
வேலை முடியல ஏம்பா? தற்செயலா கிடையாது. வேலை முடியிற வரைக்கும் அப்படித்தான்பா இருக்கா.
அப்ப சவம் எப்படி வந்தாலும் இப்படிதான் போய் ஆகணும்.
அது வேலை முடியிற வரைக்கும் அப்படிதான் போகணும். அதுக்காக நம்ம மண்ணை கொட்டிட்டு போயிட்டா மட்டும் போயிடுமா வண்டியை?
எத்தனை மாசத்துக்கு இதே மாதிரி கிடந்தா எப்படி போவாங்க ஜனம்?
அது எத்தனை மாசத்துக்கு கிடக்குதுன்னு அரசாங்கம் முடிவு பண்ணட்டும்பா அதை.
அரசாங்கம் முடிவு பண்ணுமா?
ஆமா.
அவங்க முடிவு பண்ணி சொன்னாதான் பாலம் வழி போக முடியும்.
ஆமா, ஒண்ணுமே வேலையை முடியாது. இது எப்படி போய் இது பண்ணுவீங்க?
நீ பாலம் எடுத்து கடத்துல சவம் எப்படி
ஏம்பா, வெளியூர்கார வண்டியில வர வேணாம்னு சொல்றதுக்கு உங்களுக்கு யாருக்கும் யோகிதை கிடையாது. இதை மட்டும் என்னதை
எல்லாருமே தான் கேக்குறாங்க. அவங்களுக்கு கேட்டு, காலுக்கு கேட்டு, நான் கேட்டு தான் எடுத்தாந்து
என்ன கேட்டு எடுத்தாங்க?
சொல்லி வண்டியில போட்டு.
ஏம்பா, கூலியில போய் வாங்கி துண்டுறவனை போய் கேட்க சொல்லுப்பா. வந்து நின்னு கேட்க சொல்லுப்பா.
அவரை கேட்டுதான் காலை பிடிச்சி தான் அவர் தான் கேட்டு அவர் கேளு.
என்ன வண்டி தான் நேரில் நேரம் உங்க மெஷர்மெண்ட் எடுக்கல, ஒண்ணு பண்ண கிடைக்குது, பழம் பிரிக்காத கிடக்குது. ஒரு நியாயமா பேசுண்டா, எதை பேசுறா?
கிளர்க்கண்ணா, கிளர்க்கண்ணா, என்ன பண்ற? போட்டோ நம்பர் நான் வண்டி எடுத்தா ரெடி பண்ணிக்கிறேன். போட்டோ எடுத்தா சரி வர சொல்றேன். போட்டோ எடுத்து
புதுசா என்ன படம் எடுத்து போட போறீங்க? எடுத்து போடுங்க. வந்து என்ன மாதிரி ஏமாளி ஒருத்தவனா தான் இந்த மாதிரி எல்லாம் கேள்வி கேட்டு கிடக்க முடியும். ஏய், சுடுகாட்டு பாதை, ஏய், ஏய், இதை கேளுப்பா. யாரு? எப்பா, உனக்கு நீ கொஞ்ச நேரம் நீ நான் செய்யலன்னு நினைக்கிற, நீ தான் செய்யறேன்னு நினைக்கிறியா? ஏய், டேய், நீ இப்போ விநாயகமூர்த்தி கேளுடா போய். விநாயகமூர்த்தி கிட்ட போய் சிவலக்காரங்களை சீர் பண்ண சொல்லிட்டேன் நானு. வழி யார் கேட்டு
எனக்கு வண்டி அங்கே எங்கேயோ போகுது.
ஓவரா.
அதிகாரம் பண்றீங்க?
போட்டோ எதுக்கு எடுக்கிற? ஊர்ல வந்து சேர் பண்ணி எதுக்கு போட்டோ எடுத்து போட்ட? என்ன பண்ணிட்டு போட்டோ எடுத்து போட்ட நீ?
என்ன பண்ணணும்னு கேக்குறீங்க நீங்க சொல்லுங்களா அதையாவது.
ஓ ஆ.
போப்பா.
ஏன்னா அவர் கூப்பிடுண்ணா.
ஒரு அளவில்லாத
ஏய்
சும்மா சேர் பண்ணி நிறைய விட்டு உன்னை போட்டோ எடுத்து எதுக்கு போடுற நீ?
எதுக்கு போடுவாங்க? வேலை போடுவாங்களா?
எதுக்கு பண்ணி சும்மா உன்னை போட்டோ எடுத்து
அடுத்தவன் சேர்த்து எதுக்கு போட்டோ எடுக்கிறீங்க?
போட்டோ எடுத்து போடுங்க, நீங்க தான் போடா.
ஏண்டா?
யாரு சொல்ல
வா வா.
இவர் ஒண்டி தான் கிழக்கு, நான் ஒண்டி தான் இந்த ஊர்ல 46 பஞ்சாயத்துல இருக்கிறோம் நாங்க. வேற எந்த ஊர்லயும் கிடையாது.
சரியான
எங்க பாருங்க, நீங்க அந்த முறை கட்டிக்க பாருங்க நானு.
அவர் வர சொல்லுண்ணா.
கட்டுங்கடா. நாங்க போயிட்டோம், நீங்க வந்து கட்டுங்கடா. என்ன செய்றீங்க எனக்கு ஒண்ணும் தெரியல.
ஏய் கொட்டாத.
எந்தெந்த பட்டியல வாங்கி வேலை செய்றீங்க எனக்கு ஒண்ணும் தெரியல.
ஏய் பைக்கிட்டு திருப்பி போட்டு ஈத்துன்னு வந்துடுறா. நான் ஏன்டா மண்ணை சொன்னீங்களா?
பஞ்சாயத்து கணக்கு பூரா தெரியும். இந்த 685 பஞ்சாயத்து.
ஓ, அந்த மண்ணை கொட்டினா திருப்பி திருப்பி கோண கோண இருக்குண்டாங்க.
போய் பாருங்க.
வண்டி வராது.
என்னென்ன ஊருக்கு என்னென்ன வேலை செஞ்சுக்கிறாங்க போய் பாருங்க. பாருங்க.